பாராளுமன்ற தேர்தலையொட்டி ஒரிசாவிலே நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் மோடி அவர்கள் ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ சாவி காணவில்லை, அது தமிழ்நாட்டில் இருக்கின்றது என்று ஒரு பொய்யான தகவலை பரப்பி தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள், களவாணிகள் என்பது போல ஒரு உருவகப்படுத்தி இருக்கின்றார். அது அல்லாமல் அமித்ஷா அவர்கள் ஒரிசாவிலே ஐஏஎஸ் அதிகாரி பாண்டியன் மக்கள் செல்வாக்கு பெற்றிருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரிசாவை தமிழர்கள்தான், தமிழர்கள் ஆளக்கூடாது, மண்ணின் மைந்தர்கள் ஆள வேண்டும் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலே வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் இழிவாக நடத்தப்படுகின்றார்கள், வடநாட்டு மக்களை கேவலமாக பேசுகிறார்கள் என்றெல்லாம் தமிழ்நாட்டின் மக்களின் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் ஒரு பொய்யான தகவலையும் இழிவான பேச்சுக்களையும் தமிழ்நாட்டின் மக்கள் மீது பழி சுமத்தி இருக்கின்றார். இப்படி தொடர்ச்சியாக வடமாநில தேர்தல் பிரச்சாரத்திலே மோடியும் அமித்ஷாவும் தொடர்ந்து அங்கே மக்கள் தமிழ்நாட்டின் மீது பொய்யான பிரச்சாரத்தை செய்துவிட்டு, அதே மோடி கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டு தேர்தல் பிரச்சாரத்தின் வந்தபோது செந்தமிழ்நாடு எனும் போதினிலே என்று பாரதியார் பாட்டை பாடினார். யா யாதும் ஊரே யாவரும் என்ற ஒரு பூங்குன்றனாருடைய வரிகளை சொன்னார். இதையெல்லாம் சொன்ன மோடி வடக்கே போய் தமிழர்களுக்கு எதிராக த தமிழ வடமா மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அப்படி பேசியிருக்கிறார். இப்படி பேசிவிட்டு மீண்டும் தமிழ்நாட்டிலே வந்து இப்போது மூன்று நாட்கள் கன்னியாகுமரியிலே தியானம் இருப்பதாக சொல்லி தமிழ்நாட்டு மக்களை சமாதானப்படுத்தி விடலாம், தமிழ்நாட்டு மக்களுடைய கோபத்தை தணித்து விடலாம் என்று பொய் வேடம் இடுகின்றார். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அவருடைய வார்த்தைகளை மறக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்களை இழிவாக கொச்சையாக பேசிய மோடியும் அமித்ஷாவும் அவர்கள் இரண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது, மன்னிப்பு கேட்காமல் தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு அனைத்து கட்சியின் சார்பிலே இங்கே கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
பலூன் எதுவும் திறக்குறீங்களா சார்?
வாய்ப்பு தகுந்த மாதிரி செய்யும்.